ஸ்ரீ குருபியோனம் அனைவருக்கும் நமஸ்காரம் இன்று ஸ்ரீ குமரகுருபர சுவாமிகள் அருளிய திருச்செந்தூர் கந்தர் களிவெண்பா பாராயணம் செய்யலாம் இது முருகக்கடவுளிடம் விண்ணப்பம் செய்து கொள்ளும் முறை அமைந்துள்ளது இதை இயற்றியவர் குமரகுருபரர் முருகப்பெருமான் குமரகுருபரருக்கு பூவை காட்டியதால் ஊமை நீங்க பெற்று பூமேவு என்று பாடலை தொடங்கினார் என்றும் மங்களகரமாக பூ என்று தொடங்கினார் என்றும் சொல்லப்படுகிறது நூத்தி இருபத்தி ரெண்டு வரிகளை கொண்ட இந்த பாடல் பலராலும் பாராயணம் செய்யப்படுகிறது இந்த பாடலில் முருகனுடைய திரு அவதாரம் திருவிளையாடல்கள் முருகனின் கேசாதி பாத வர்ணனை நான்முகனை குட்டி சிறை வைத்தது தந்தையாகிய பரமேஸ்வரனுக்கு பிரணவத்தை உபதேசித்தது கிரௌஞ்சமலையை பிளந்தது சூரனை வதம் செய்தது தெய்வயானை வள்ளி திருமணங்கள் ஆகியவற்றை சுவைப்பட சொல்லப்பட்டுள்ளது மேலும் முருகனின் ஆறுமுகங்களின் அழகையும் பன்னிரு கரங்களின் செயல்களையும் அழகாக வர்ணிக்கிறது மிக அருமையான பாடல் இதை சொல்பவர் கேட்பவர்க்கு ரத்தம் சம்பந்தமான நோய்கள் தீர்க்கும் இரத்த கொதிப்பிருப்பின் கட்டுக்குள் வைக்கும் கந்தர் கழிவெண்பா சொல்வதாலும் கேட்பதாலும் மனம் அமைதியடையும் நமது சிந்தனை தெளிவடையும் பயம் வியாதிகள் நீங்கும் வேண்டியது நிறைவேறும் என்று சொல்லப்படுகிறது நம்ம பாடலை பார்க்கலாம் குமரகுருபர சுவாமிகள் அருளிய கந்தர் கழிவெண்பா பூமேவு செங்கமல புத்தேலும் தேரறிய பாமேவு தெய்வ பழமறையும் தேமேவு நாதமும் நாதாந்த முடிவும் நவை தீர்ந்த போதமும் காணாத போதமாய் ஆதிநடு அந்தம் கடந்த நித்தியானந்த போதமாய் பந்தம் தனந்த பரன் சுடராய் வந்த குறியும் குணமும் ஒரு எும்ரியும் பரமசிவமாய் அறிவுக்கு அனாதியாய் ஐந்தொழிற்கும் அப்புறமாய் அன்றே மனாதிகளுக்கு எட்டா வடிவாய் பஞ்சவித ரூப பரசுகமாய் எவ்வுயிர்க்கும் தஞ்சவனிற்கும் தனிப்பொருளாய் எஞ்சாத பூரணமாய் நித்தமாய் போக்கும் வரவும் புணர்வும் காரணமும் இல்லா கதியாகி தாரணியில் இந்திரசாலம் புரிவோன் யாவரையும் சாராது சார்வது போல் முந்தும் கருவின்றி நின்ற கருவாய் அருளே உருவின்றி நின்ற உருவாய் திரிகரணம் ஆகவரும் இச்சை அறிவியற்றலால் லயபோக அதிகார பொருளாகி ஏக உருவும் அருவும் உரு அருவும் ஆகி பருவ வடிவம் பலவாகி இருள்மலத்துள் மலத்துள் மோகமுறும் பல்லுயிர்க்கு முத்தி அளித்தற்கு மலபாக முறவே கடை கண் பாலித்து தேகமுற தந்த அருவுருவம் சார்ந்த விந்து மோகினிமான் பெந்த முறவை பிணிப்பித்து மந்திர முதல் ஆரத்துவாவும் அண்டத்து ஆர்ந்த அத்துவா மக்களும் முள் கூறத்தகும் சிமிழ்ப்பில் கூட்டுவித்து மாறிவரும் ஈரிரண்டு தோற்றத்து எழுபிறப்புள் யோனி என்பான் ஆரவந்த நான்கு நூறாயிரத்துள் தீர்வறிய கண்மத்துக்கு ஈடாய் கரங்கும் சகடமும் போல் சென்மித்து உழலித்து வெண்ணிறைய சொற்காதி போகமெல்லாம் துய்ப்பித்து பக்குவத்தால் நற்காரணம் சிறிது நண்ணுதலும் தர்க்கமிடும் தொன்னூல் பரசமயம் தோறும் அதுவதுவே நன்னூல் என தெரி இந்த நாட்டுவித்து முன்னூல் விரத முதலாய பழமை தவத்தின் உண்மை சரியை கிரியாயோகம் சார்வித்து அருள் பெருகு சானோக சாமீப சாரூபமும் புசிப்பித்து ஆலோகம் தன்னை அகற்றுவித்து நால்வகையாம் சத்தினிபாதம் தருதற்கு இருவினையும் ஒத்துவரும் காலம் உளவாகி பெத்த மலபரிபாகம் வருமளவில் பண்ணாள் அலமறுதல் கண்ணுற்று அருளி உளவாது அறிவுக்கு அறிவாகி அவ்வறிவுக்கு எட்டா நெறியில் செறிந்த நிலை நீங்கி பிரியா கருணை திருவுருவாய் காசினிக்கே தோன்றி குருவரன் என்று ஓர் திருப்பேர் கொண்டு திருநோக்கால் ஊழ்வினையை போக்கி உடலறுபத்து எட்டு நிலம் ஏழும் அத்துவாக்கள் இரு மூன்றும் பாழாக ஆணவமான படலம் கிழித்தருவில் காணறிய மெய்ஞான கண்காட்டி பூணும் அடிஞானத்தார் பொருளும் ஆன்மாவும் காட்டி அடியார் புவனமுற்றும் காட்டி முடியாத தேக்கு பரமானந்தம் தெள்ளமுதம் ஆகியெங்கும் எங்கும் மர நின்ற நிலை காட்டி போக்கும் வரவும் நினைப்பும் மரப்பும் பகலும் இரவும் கடந்துளவா இன்பம் மறுவு வித்து மூன்றும் தாழ் சடையும் வன்மழுவும் மானுமுடன் மால்விடைமேல் மின்னிடத்து பூத்த பவள பொறுப்பொன்று வெள்ளி வாய் வாய்த்தனைய தெய்வ வடிவாகி மூத்த கரும மல கட்டறுத்து கண்ணருள் செய்து உள் நின்று ஒரு மலர்த்தார்க்கு இன்பமுதவி பெருகியெழு மூன்றவத்தையும் கழற்றி முத்தருடனே இருத்தி ஆன்ற பரமுத்தி அடைவித்து தோன்றவரும் யானனதென்று அற்ற இடமே திருவடியா மோன பரானந்தம் முடியாக ஞானம் இச்சை செயலறிவு கண்ணாய் அருளதுவே செங்கை அலரா இருநிலமே சந்நிதியா நிற்கும் தனிச்சுடரே எவ்வுயிர்க்கும் எவ்வயிர்க்கும் பின்னமர நின்ற பெருமானே மின்னுருவம் தோய்ந்த நவரத்ன சுடர்மணியால் செய்த பைம்பொன் வாய்ந்த கிரணமணி முடியும் தேய்ந்த பிறை துண்டம் இரு மூன்று நிறை தோன்ற பதித்தனைய புண்டரம் பூத்தனுதல் பொட்டழகும் விண்ட பருவமலர் புண்டரிகம் பன்னிரண்டு பூத்தாங்கு அருள்பொழியும் பொழியும் கண்மலர் ஈராறும் பருதி பலவும் எழுந்து சுடற்பாலித்தார்போல குளவு மகரப்புழையும் நிலவு எழும் புன்முறுவல் பூத்தளர்ந்த பூங்குமுதற் செவ்வாயும் சென்மவிடாய் தீர்க்கும் திருமொழியும் விண்மலி வெவ்வசுரர் போற்றி சைக்கும் வெஞ்சூரனை தடிந்து தெவ்வருயிர் சிந்தும் திருமுகமும் எவ்வுயிர்க்கும் உள்வினையை மாற்றி உளவாத பேரின்ப வாழ்வு தரும் செய்ய மலர்முகமும் சூழ்வூர் வடிக்கும் பழமறைகள் ஆகமங்கள் யாவும் முடிக்கும் கமலமுகமும் வாசமலர் மண்டலமும் நேசமுடன் போகமுறும் வள்ளிக்கும் புத்தேளிர் பூங்கொடிக்கும் மோகம் அடிக்கும் முகமதியும் தாகமுடன் வந்தடியில் சேர்ந்தோர் மகிழ வரம்பளவும் கந்தருளும் தெய்வமுகத்தாமரையும் கொந்த விந்த வேரிக் கடம்பும் விரைகுறவும் பூத்தளந்த பாரப்புலம் பன்னிரண்டும் ஆரமுதம் தேவர் குதவும் திருக்கரமும் மென்கரமும் ஓவாது மாறி பொழிந்த மலர்கரமும் பூந்தொடையில் சேரணிந்த திருக்கரமும் மார்பகத்தில் வைத்த கரதலமும் வாமமரும் கிற்கரமும் கரமும் உய்த்த குரங்கில் ஒரு கரமும் மொய்த்த சிறு சேர்க்கையும் மணி சேர்ந்த தடங்கையும் கருவு சமர் அங்குசம் சேர்க்கையும் தெருபோர் கேடகம் சுழற்றும் அங்கை தளமும் கதிர்வாழ் விதிர்க்கும் கரமும் முதிராத கும்பமுலை செவ்வாய் கொடியிடையார் வேட்டனைந்த அம்பொன் மணிப்பூன் பைம்பொன் புரிநூலும் கண்டிகையும் பூம்பட்டுடையும் அரைஞானும் கச்சையழகும் திருவரையும் நாதக்கழலும் நகுமணிப்போர்க்கின்கிணியும் பாதத்தணிந்த பரிபுறமும் சோதி இளம்பருதி நூறாயிரம் கோடி போல வளந்தரு தெய்வீக வடிவும் உளந்தனில் கண்டு ஆதரிப்போர்க்கு ஆறுயிராய் அன்பரகத் தாமரையின் மீது இருக்கும் தெய்வ விள ஓதி ஐந்து ஓங்காரத்து உள்ளொழிக்கும் உள்ளொளியாய் ஐந்தொழிற்கும் நீங்காத பேருருவாய் நின்றோனே தாங்கரிய மந்திரமே வான்பதமே மாமுடியா தொந்தமுறும் வண்ணமே தொக்காக பந்தனையால் ஒத்த புவன துருவே உரோமமா தத்துவங்களே சத்த தாதுவா வைத்த கலையே அவயவமா காட்டும் அத்துவாவின் நிலையே வடிவமா நின்றோய் பல கோடி அண்டம் உருவாகி அங்கம் சராசரமாய் கண்ட சக்தி மூன்று காரணமாய் தொண்டுபடும் புலனுக்கு அறிவளிப்ப ஐந்தொழிலும் தனி நடத்தும் எங்கோவே மேவ வரும் அட்டமூர்த்தமாம் வாழ்வே மெய்ஞானம் தரும் அட்டயோகத்தவமே பருவத் அகலாத பேரன்பு அடைந்தோர் அகத்துள் புகழாகும் இன்ப பொறுப்பும் பேரின்ப வெள்ளப் பெருக்காறு மீதானம் தேரின்ப நல்கும் திருநாடும் பாரின்பம் எல்லாம் கடந்த இருநிலத்துள் போக்குவரவு அல்லாதுயர்ந்த அணிநகரும் தொல்லுலகில் ஈரும் முதலுமகன்று எங்கும் நிறைந்து ஐந்தெழுத்தை கூறி நடாத்தும் குரகதமும் ஏறுமதம் தோய்ந்து கழித்தோ துதிக்கையினால் பஞ்சமலம் காய்ந்த சிவஞான கடாக்களிரும் வாய்ந்த சிவ பூரணத்துள் பூரணமாம் போதம் புதுமலரா நாரகத்துள் கட்டு தொடையும் காரணத்துள் ஐந்தொழிலும் ஓவாது அளித்துயர்ந்த வான்கொடியும் வந்தனவனாத மணிமுரசும் சந்ததமும் நீக்கமின்றி ஆடி நிழலசைப்பான் போல்புவனம் ஆக்கி அசைத்தருளும் ஆணையும் தேக்கள்ந்து வீசும் பணுவல் விபுதர் தனித்தனியே பேசும் தசாங்கமென பெற்றோனே தேசு திகழ் பூங்கையிலை வெப்பில் புனைமலர் பூங்கோதை இடப்பாங்குறையும் முக்கண் பரன்சோதி ஆங்குரு நாள் வெண்தகு ஆற்றாத விண்ணோர் முறைக்கிறங்கி ஐந்து முகத்தோடு அதோ முகமும் தந்து திருமுகங்கள் ஆராகி செந்தழக்கண் ஆறும் ஒரு முகமாய் தீ பொறுப்ப விரிபுவனம் எங்கும் பிழம்பை பொற்கரத்தால் அங்கன் எடுத்தமைத்து வாயுவை கொண்டு ஏகுதி என்று எம்மான் கொடுத்தளிப்ப மெல்ல கொடுபோய் அடுத்ததொரு பூத தலைவ கொடுபோதியன தீக்கட போதொரு சற்று அன்னவளும் கொண்டமைதற்கு ஆற்றாள் சரவணத்தில் சென்னியில் கொண்டு உயிப்ப திருவுருவாய் முன்னர் அருமீன் முளை உண்டு அழுது விளையாடி நறுநீர் முடிக்கணிந்த நாதன் குறுமுறுவல் கண்ணியொடும் சென்று அவட்கு காதலுரு காட்டுதலும் அன்னவள் கண்டு அவ்வுருவம் ஆரினையும் தன்னிரண்டு கையால் எடுத்தனைத்து கந்தனன பேர் புனைந்து மெய்யாரும் ஒன்றாக மேவுவித்து செய்ய முகத்தில் அனைத்து உச்சி மூந்து முளைப்பால் அகத்துள் மகிழ் பூத்தளித்து சகத்தளந்த வெள்ளை விடைமேல் விமலன் கரத்தில் அழித்து உள்ளம் உவப்ப உயர்ந்தோனே கிள்ளை மொழிமங்கை சிலம்பின் மணி ஒன்பதில் தோன்றும் துங்கமடவா தீர்ந்து தங்கள் விருப்பால் அளித்த நவ வீரருக்குள் முன்னோன் மறுபாயும் தார் வீரவாகும் நெருப்பில் உதித்து அங்கன் புவனம் அனைத்தும் அழித்துளவும் செங்கன் கிடா அதனை சென்று கொணர்ந்து எங்கோன் விடுக்குதி என்று உயிப்ப அதன் மீது வர்ந்து எண்டிக்கும் நடத்தி விளையாடும் நாதா படைப்போன் அகந்தை உரைப்பமறையாது எழுத்தொன்று உகந்த பிரணவத்தின் உண்மை சிட்டித் தொழிலதனை செய்வதெங்கண் என்று முனம் குட்டிச் சிறையிருத்தும் கோமானே மட்டவிழும் பொன்னம் கடுக்கை புரிசடையூன் போற்றிசைப்ப முன்னம் பிரமம் முடிந்தோனே கொன்னெடுவேல் தாரகனும் மாயத்தடம் கிரியும் தூளாக வீர வடிவேல் விடுத்தோனே சீரலைவாய் தெள்ளுதிரை கொழிக்கும் செந்தூரில் போய் கருணை வெள்ளம் என தவிசின் வீற்றிருந்து வெள்ளை கயேந்திரனுக்கு அஞ்சல் அளித்து கடல் சூழ் மயேந்திரத்தில் புக்கு இமையூர் வாழ சயேந்திரனாம் சூரனை சோதித்து வருகின்று தடம் தோல் விஜய வீரனை தூதாக விடுத்தோனே காரவுணன் வானவரை விட்டு வணங்காமையால் கொடிய தானவர்கள் நாற்படையும் சங்கரித்து பானு பகைவன் முதலாய பாலருடன் சிங்க முகனை வென்று வாகை முடித்தோய் சகமுடுத்த வாரிதனில் புதிய மாவாய் கிடந்த நெடும் சூருடலம் கீண்ட சுடர்வேலோய் போறவுணன் அங்கம் இரு கூறாய் அடன்மையிலும் சேவலுமாய் துங்கமுடன் ஆர்த்தெழுந்து தோன்றுதலும் அங்கவற்றுள் சீருமறவை பொருத சித்திரமையில் வாகனமா ஏறி நடாத்தும் இளையோனே மாறிவரும் சேவல் பகையை திரள் சேர்ப்பதாகை என மேவ தனித்துயர்த்த மேலோனே மூவர் குறை முடித்து விண்ணம் குடியேற்றி தேவர் சிறை விடுத்து ஆட்கொண்டளித்த தேவே மறைமுடிவாம் சைவ கொழுந்தே தவ கடலே வானுதவும் தெய்வக் களிற்றை மனம் செய்தோனே பொய்விரவு காமம் முனிந்த கலைமுனிவன் கண்ணருளால் வாமமடமானின் வயிற்றுதித்த பூமருவு காண குறவர் கூற பூங்குயில் போல் ஏனற் புனங்காத்து இனிதிருந்து மேன்மை பெற தள்ளித் தினை மாவும் தேனும் பரிந்தளித்த வள்ளிக்கொடியை மணந்தோனே உள்ளம் உவந்து ஆறு திருப்பதி கண்டு ஆறு அன்பினுடன் கூறும் அவர் சிந்தை குடி கொண்டோனே நாறுமலர் கந்திப் பொதும்பறியழுகாரலைக்கும் சீரலை வாய் செந்தில் பதிபுறக்கும் செவ்வேளே சந்ததமும் பல்கோடி சண்மப்பகையும் அவமிருத்தும் பல்கோடி விக்கினமும் பல்பிணியும் பல்கோடி பாதகமும் செய்வினையும் பாம்பும் பசாசும் அடல் பூதமும் தீநீரும் பொறுப்படையும் தீதகலா வெவ்விடமும் துட்ட மிருக முதலாம் எவையும் எவ்விடம் வந்தெம்மை எதிர்ந்தாலும் அவ்விடத்தில் பச்சைமையில் வாகனமும் பன்னிரண்டு தின்தோளும் அச்சம் அகற்றும் அயில்வேலும் கச்சை திருவரையும் சீரடியும் செங்கையும் ஈராறு அருள்விழியும் முகங்கள் ஆறும் விரிகிரணம் சிந்த புனைந்த திருமுடிகள் ஓராறும் எதிர் தோன்ற வந்தெடுக்கண் எல்லாம் பொடிபடுத்தி எவ்வரமும் உல்லாசமாக உளத்திருந்து பல்விதமாம் ஆசுமுதல் நாற்கவியும் அட்டாவதானமும் சீர்பேசும் இயல்பல்காப்பிய தொகையும் ஓசை எழுத்து முதலாம் ஐந்து இலக்கணமும் தமிழ் புலமை ஒழுக்கமுடன் இம்மை பிறப்பில் இருவாதனை அகற்றி உம்மை பெருமளங்கள் மோசித்து தம்மை விடுத்து ஆயும் பழைய அடியாருடன் கூட்டி தோயும் பரபோகம் துய்பித்து சேய அடியேற்கும் பூங்கமல கால் காட்டி ஆட்கொண்டு அடியேற்கு முன்னின்று அருள் ஆட்கொண்டு அடியேற்கு முன்னின்று அருள் வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா வீரபாகுதேவனுக்கு அரோஹரா அருவமும் உருவமாகி அனாதியாய் பலவாய் ஒன்றாய் பிரமமாய் நின்ற சோதி பிழம்பதோர் மேனியாகி கருணை கூர் முகங்களாரும் கரங்கள் பன்னிரண்டும் கொண்டே ஒரு திருமுருகன் வந்து ஆங்கு உதித்தனன் உலகமுய்ய ஒரு திருமுருகன் வந்து ஆங்குதித்தனன் உலகமுய்ய வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா வீரவேல் முருகனுக்கு அரோகரா